நம்ம விஜய் செய்ய போகிற அதிரடியான சம்பவத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரொடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். விஜய் கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் கிட்ட நம்ம எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அவங்க வீட்டில் யாருக்குமே அவரும் நானும் சேர்ந்து வாழ்கிறது பிடிக்கல. இது அவர்கிட்ட ஓப்பனாகவும் சொல்ல முடியாது. இதனால அவங்க குடும்பத்துக்குள்ளே வந்து சண்டை வரும். பாவம் தாத்தா பாட்டி கடைசி காலத்தில் அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும். நம்ம எதுக்காக அவங்க சந்தோஷத்தை கெடுக்கணும்? அவங்களுக்கு விஜய் ரொம்பவே முக்கியம். அவர் மேலே உயிரையே வச்சிருக்கிறாங்க நம்மளை விட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குமரன் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா காவேரி என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற, விஜய் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் மாமா, விஜய் பார்த்தேன். ஓ அப்படியா காவேரி, நானுமே விஜயை பார்த்தேன், என்கிட்டயுமே விஜய் பேசினாரு. விஜயை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவர்கிட்ட உண்மையை சொல்லலாம்னு தான் நினச்சேன். ஏன்னா இப்போ வரைக்குமே அத்தை மேலே தான் அவர் வந்து கோவமாக இருக்கிறாரு. அத்தை தான் எல்லாத்தையும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு தெரியாதுல்ல. அவர் பேசும்போது எனக்கு உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு தோணுச்சு. அப்புறம் நீ சொன்னதை வச்சு நான் எதுவுமே சொல்லிக்கலை. ஆனால் விஜய் நிலைமையை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒன்று மட்டும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் காவேரி, விஜய் உன் மேலே ரொம்பவே பாசமாக உயிராக இருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு உன் மேலே வந்து அவர் காதல் வச்சிருக்கிறாரு. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அவர் கொஞ்சம் கூட உன் மேலே கோவமாக இல்லை. இதே இடத்துல வேறு யார் இருந்திருந்தாலுமே இது இப்படிப்பட்ட வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிருப்பாங்க. ஆனால் விஜய் வந்து அப்படி இல்லவே இல்லை. ரொம்பவே நல்ல மனுஷனாக இருக்கிறாரு விஜய். கண்டிப்பாக விஜய் கிடைக்க நீ ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் தான். அதே மாதிரி நீ கிடைக்க விஜய் கொடுத்து வச்சிருக்கணும் தான். காவேரி உங்ககிட்ட ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், எக்காரணத்துக்காகவும் யாருக்காகவும் நீ விஜய் வந்து மிஸ் பண்ணிடாத. மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ விஜய் விஷயத்தில் இப்படி பண்ணுறது ரொம்பவே தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் காவேரி கிட்ட அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு எனக்கு அவர் கூட சேர்ந்து வாழ்கிறதை விட அவர் நல்லா இருக்கணும், அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது மாமா, அதை தான் நான் வந்து நினைக்கிறேன். அதே தான் தாத்தா பாட்டியுமே வந்து நினைக்கிறாங்க. விஜய்க்கு ஒரு சின்ன கஷ்டம்னாலும் அவங்களால தாங்கிக்க முடியாது. அதனால தான் பாட்டியுமே வந்து அவர் லைஃப்பில் நான் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன காவேரி என்ன சொல்கிற, அவங்க சித்தி தானே அன்னைக்கு வந்து பேசிட்டு போனாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவங்க சித்தி வீட்டில் வந்து பேசிட்டு போனாங்க மாமா. விஜயோட பாட்டி என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வர சொன்னாங்க மாமா. நானும் ரொம்பவே ஆசையோடு போனேன். ஆல்ரெடி அவங்களுக்கு என் மேலே கோவம் தான், என்னால் தான் விஜய்க்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் அவங்க மனசு மாறிட்டாங்க, என்கிட்ட ரொம்பவே மனசு விட்டு பேச போகிறாங்க, ரொம்பவே அன்பாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்தேன் இங்கே போனது. ஆனால் எனக்கு மிகப்பெரிய ஷாக் தான். பாட்டி இருந்துக்கிட்டு என்கிட்ட ரொம்பவே கோவமாக பேசினாங்க. விஜய் லைஃப்பை விட்டு போயிடு, விஜய் நல்லா இருக்கும்னு நினச்சேனா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோவமாகவும் பேசினாங்க, ரொம்பவும் கெஞ்சினாங்க. எனக்காக எதுக்கு மாமா இங்கே விஜய் ஃபேமிலியில் எல்லாருமே கஷ்டப்படணும், விஜய் லைஃப்பில் நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அவர் சந்தோஷமாக இருக்க மாட்டாராம், தாத்தா பாட்டியும் அதை தான் நினைக்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம காவேரி இருந்து கூட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே குமரனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. என்ன காவேரி என்ன சொல்கிற? ஆமாம் மாமா இதுதான் உண்மை. சித்தி பேசின விஷயம் மட்டும்தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் தெரியும், பாட்டி பேசினது எதுவுமே தெரியாது. பாட்டி இப்படிலாம் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு தெரிஞ்சாலுமே கண்டிப்பாக அவர் கோவப்படுவார், இதை தாங்கிக்கவே முடியாது அவரால் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னமோ உங்கள் வாழ்க்கையில் மற்றவங்க தான் அதிகமாக விளையாடுறாங்க, நல்லா தானே இருந்தாங்க பாட்டி தாத்தாலாம் உன் மேலே பாசமாக, இப்போ என்னாச்சு தெரியலையே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா தான் மாமா இருந்தாங்க, ரொம்பவே பாசமாக தான் இருந்தாங்க. இந்த தடவை பசுபதி ரொம்பவே விஜய்க்கு கஷ்டம் கொடுத்துட்டா, ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டால, அதனால அவங்க ரொம்பவே வந்து பயந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி காவேரி, நீ மற்றதெல்லாம் யோசித்து நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, எது நடக்கணுமோ அதான் நடக்கும். உங்களை பிரிக்கணும்னு மற்றவங்க நினச்சாலுமே கடவுள் உங்களை சேர்க்கணும்னு நினச்சா கண்டிப்பாக சேர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரிக்கு தைரியம் சொல்லிட்டு குமரன் வந்து எனக்கு வேலை இருக்குது வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த விஜய் வந்து ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாரு. தாத்தா இருந்துக்கிட்டு என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி பசுபதி இங்கே மட்டும் வந்துட்டு போல, இங்கே வர்றதுக்கு முன்னாடியே காவேரி வீட்டுக்கும் போயிட்டு பிரச்சனை பண்ணியிருக்கிறான், ரொம்பவே பிரச்சனை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு உனக்கு யாருப்பா சொன்னா இதை அப்படின்னு வந்து கேட்கும்போது இந்த மாதிரி நான் குமரன் அண்ணாவை பார்த்து பேசினேன், அது மட்டும் இல்லாமல் காவேரியும் பார்த்து பேசினேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. காவேரி உங்கள்கிட்ட பேசினாலா? ஆமாம் தாத்தா என்கிட்ட பேசினா, நான் வலுக்கட்டாயமாக தான் அவகிட்ட வந்து பேசினேன், அவள் முகம் கொடுத்து கூட பேசலை. அப்புறம் வந்து கேட்டேன் என்னாச்சு, எதுக்காக நீ இப்படி சடனாக ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டதுக்கப்புறம் அவள் வந்து சொன்ன விஷயம் வந்து பசுபதி தான் காரணம், ஏன்னா பசுபதினால எனக்கு பிரச்சனை வருதுல்ல, அதனால அவளால் தான் எனக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு அவள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கிறா தாத்தா, இதில் என்ன இருக்குது, பிரச்சனை யாருக்கு தான் வராமல் இருந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு காவேரி எடுத்த முடிவு சரியாதான்ப்பா எனக்கு படுது, காவேரி உன் வாழ்க்கையில் இருக்கிற வரையும் கண்டிப்பாக இப்படியே தொடர்ந்து பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும் பசுபதினால, அவன் சும்மாவே இருக்க போகிறதில்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட விஜய் இருந்து கூட கோவப்படுறாரு. தாத்தா அதுக்காக நீங்கள் என்ன சொல்ல வர, நான் காவேரியை விட்டு பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட நினைக்கிறீங்களா அந்த பசுபதிக்காக பயந்துக்கிட்டு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படி சொல்ல வரல விஜய், என்னால் முடியலை, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எனக்கே வந்து தாங்கிக்க முடியலை, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, வயசான காலத்தில் இதெல்லாம் பார்த்து நாங்கள் கஷ்டப்படணுமா சொல்லு, உன்னோட சந்தோஷம்தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
என்னோட சந்தோஷம்தான் உங்களுக்கு முக்கியம்னா நான் காவேரியோட வாழ்ந்தால் தான் சந்தோஷமாக இருப்பேன். காவேரி இல்லாத வாழ்க்கையே எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்காது, நரகம் மாதிரி இருக்கும். இப்போ வரைக்குமே நான் அவளை பிரிஞ்சு ரொம்பவே கஷ்டப்படுறேன் தாத்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு, இல்லை விஜய், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. பாட்டி சொல்லும்போது கூட நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ தான் எனக்கு வந்து புரியுது, அந்த பசுபதி வந்து ஓயவே மாட்டான். அவன் வந்து தொடர்ந்து இதனால் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்து உனக்கு கொடுத்துட்ருப்பான். நீ காவேரியை மறந்துடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்து கோவப்படுறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா உங்கள் முகத்திலே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு விஜய் ரொம்பவே கோவத்தோடு அங்கே வீட்டில் இருந்தே கிளம்பிடுறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு எப்படி தான் அந்த விஜய்க்கு சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு, என்ன விஜயும் நீங்களும் ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க, ஒரே சவுண்டாக இருந்தது என்ன, கீழே வர்றதுக்குள்ளேயும் விஜய் போயிட்டான், என்ன நடந்தது அப்படின்னு வந்து கேட்கும்போது தாத்தா இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இல்லை, நீ யோசிக்கிறதான் நான் வந்து அதை பற்றி தான் பேசினேன், காவேரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், அதுக்காக தான் என் மேலே கோவப்பட்டு போகிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எத்தனை நாள் கோவமாக இருக்க போகிறான், என்ன தான் நினச்சாலும் அந்த காவேரி கூட ஒன்று சேர முடியாது, நான் ஒன்று சேரவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டியை கூட விடுங்க, தாத்தா மாறினது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பசுபதி ராகினி வந்து யோசிக்கிறாங்க, இப்போ என்னப்பா பண்ணுறது, இவன் என்ன இந்த விஜய் ரொம்பவே ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறான், வீடு தேடி அடிச்சுட்டு போகிறான், அவன்கிட்ட இதுக்கப்புறம் வந்து நீங்கள் மோதாதீங்க, இதோட விட்டுருங்க பிரச்சனையெல்லாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா அவனுக்காக பயந்துக்கிட்டு நான் அந்த காவேரி குடும்பத்திலேருந்து தள்ளி போகணுமா, குடும்பத்துக்கிட்ட இருந்து? கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. இங்கே இருந்தால் தானே அவன் வந்து பிரச்சனை பண்ணுவான். அங்கே நம்ம கொடைக்கானலுக்கு கிளம்பி போயிடுவோம், அங்கேருந்து அந்த காவேரி குடும்பத்துக்கு என்னெல்லாம் டார்ச்சர் பண்ண முடியுமோ அங்கேருந்து நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ராகினியும் பசுபதியும் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு கிளம்பி போகிறாங்க. சாரதாமாவும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலையாக அங்கே போயிருக்கிறாங்க. அந்த டைமில் பசுபதி காவேரியோட வீட்டில் வந்து இருக்கிறாரு. அதை பார்த்த சாரதா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நீ எதுக்காக இங்கே வந்திருக்கிற, இது என்னோட வீடு, ஒழுங்கு மரியாதையாக வெளியே போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பசுபதி இருந்துக்கிட்டு, யார் சொன்ன இது உன்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னோட வீடு, நீ முதல்ல வெளியே போ, இனி இந்த வீட்டு பக்கம் நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே சாரதாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் தான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, எங்களை நிம்மதியாகவே வாழ விட மாட்டியா, தொடர்ந்து எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக கொடுத்துட்ருக்குற, எல்லாத்தையும் எங்கிட்ட இருந்து பிடுங்கிட்ட, இப்போ இந்த வீடு மட்டும்தான் எங்களுக்கு வந்து மிச்சம் இருக்குது, அதையும் வந்து எங்ககிட்ட இருந்து பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறியா, கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, இது என்னோட வீடு, அதுக்கு அத்தாச்சி கூட என்கிட்ட இருக்குது, காட்டவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு பத்திரத்தை எடுத்து வந்து காட்டுறாரு. பசுபதி அவருக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாரு. இதை பார்த்ததுமே இங்கே சாரதாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது, கதறி அழுகுறாங்க.
இங்கே நம்ம கங்கா, குமரன், காவேரி எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து சாரதா வந்து ரொம்பவே பதட்டத்தோட கங்காவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னம்மா சொல்லுமா, கொடைக்கானலுக்கு ரீச் ஆகிட்டியா, எப்போ ரிட்டர்ன் வரவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு அழ ஆரம்பிச்சுறாங்க. இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குடி கங்கா, அந்த பசுபதி வந்து நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு இது அவனோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்ருக்குறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்காவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே கங்கா வந்து விஷயத்தை எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க. சாரதா சொன்ன விஷயத்தை கேட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நம்ம உடனே வந்து கொடைக்கானலுக்கு கிளம்பலாம், அங்கே போயிட்டு அந்த பசுபதியை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கார் புக் பண்ணி கிளம்புறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு மனசில் ஒரே கஷ்டமாக இருக்குது. வயிற்றுல குழந்த இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம லாங் ட்ராவல்லாம் பண்ணக்கூடாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. குமரன், காவேரி பாட்டி எல்லாருமே வந்து நம்ம கங்காவை வந்து வீட்டில் இருக்க சொல்கிறாங்க. கங்காவையும் நர்மதாவையும் இந்த மாதிரி டைமில் வந்து நீ ட்ராவல் பண்ண வேணாம், நீ வீட்டிலே இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கங்கா இருந்துக்கிட்டு கேட்க மாட்டாங்க. இல்லை நானும் வரேன், என்னால் இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது, அங்கே என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கூட கிளம்புறாங்க. காவேரி வீட்டிலேருந்து எல்லாருமே கொடைக்கானலுக்கு போகிறாங்க. இங்கே சாரதா கிட்டையுமே வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, இந்த வந்துகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நிவினுக்கு கால் பண்ணி நம்ம குமரன் விஷயத்தை எல்லாமும் சொல்கிறாங்க. விஜய் வந்து இங்கே காவேரி வீட்டு பக்கம் தான் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது பசுபதினால அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வீட்டு பக்கமே வந்து சுற்றிட்டு இருக்கிறாரு. ஆனால் காவேரி வீட்டில் யாருமே வந்து விஜய் கண்ணில் படாதனால இங்கே விஜய்க்கு வந்து ஒன்றுமே புரியலை, என்ன யாருமே வந்து வரலையே, வீட்டுக்குள்ளேயும் போகலை வெளியவும் வரல, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் போய் பார்த்தா டோரும் வந்து க்ளோஸில் இருக்குது. உடனே நம்ம குமரனுக்கு கால் பண்ணுறாரு. குமரன் வந்து கால் அட்டன் பண்ணல. இங்கே நம்ம காவேரிக்கு கால் பண்ணாலுமே கண்டிப்பாக காவேரியுமே வந்து அட்டன் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிவினுக்கு கால் பண்ணி பேசுகிறாரு. நிவின் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு வந்து கிளம்புறாரு. கொடைக்கானலில் தரமான சம்பவம் இருக்க போதுங்க. பசுபதினால நம்ம விஜய் காவேரிக்கு பிரச்சனை வரப்போதா, இல்லை விஜய் வந்து பசுபதிக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ண போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் கண்டிப்பாக இதில் ஏதோ ஒன்று நடக்க போகுது. பிரச்சனையில் வந்து விஜய் மாட்டிக்கிற போகிறாரா, இல்லை நம்ம காவேரிக்கு எதுவும் நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.